நெகேமியா புத்தகம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் இறைவார்த்தை. நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம் என்று கூறி எங்களை தேற்றுவதற்காய் நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உமது பிள்ளைகளின் கண்ணீர் கவலைகளை மாற்றி மகிழ்ச்சியை காண பண்ணுவீராக. குடும்பத்தில் சமாதானமும் பொருளாதாரத்தில் வளர்ச்சியும் நோய் நோக்காடுகளிலிருந்து உடல் சுகத்தையும் கட்டளையிடுவீராக. கையிட்டு செய்யும் அனைத்து காரியங்களிலும் நன்மையை உறுதிப்படுத்துவீராக. எல்லா நேரங்களிலும் மகிழ்ந்திருக்க துணை புரிவீராக. இயேசு கிறிஸ்துவே, உம் மக்களின் உம் பிள்ளைகளின் நலன்கள் தேவைகள் இன்றைக்கு முழுமையாய் சந்திக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.